அனைவருக்கும் வணக்கம். இந்த உதாரண வீடியோவில் பார்த்தீங்கன்னா பாபத்துவ சுக்கிரதசை என்ன பண்ணும்? அது பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் குருவும் சுக்கிரனும் கிடக்கூடாது. ஏனென்றால் வேத ஜோதிடத்தில் இருபெரும் சுபர்கள் குருவும் சுக்கிரனும் தான். குரு கெட்டால் நல்ல அறிவு, நல்ல குழந்தை, நல்ல சிந்தனை இருக்காது, நாத்தியம் பேசுவார். சுக்கிரனு கெட்டால் என்ன? சுக்கிரனுடைய ஆதிபத்திய காரக விஷயங்கள் கிடைக்காது. சுக்கிரனுடைய தாம்பத்தியம், சொகுசு வாழ்க்கை, ஆடம்பரம் இவை யாவுமே சுக்கிரன் கொடுக்க மாட்டார். எனவே சுக்கிரன் தரும் தாம்பத்தியமும் குரு தரும் புத்திரபாகியமும் ஒருவருக்கு மிகவும் முக்கியமானது என்பதால் தான் ஒரு வேத ஜோதிடத்தில் ஒரு ஜாதகத்தில் குருவும் சுக்கிரனும் முழுமையாக பெறக்கூடாது என்று சொல்லப்படுகிறது. சுக்கிரன் எந்த ஒரு நிலையிலும் மூன்று எட்டு பாவங்களில் இருக்கக்கூடாது. ஏனென்றால் அந்த பாவத்தில் அவர் கடுமையாக மறைவார். அதே போல சனி செவ்வாயினுடைய தொடர்பை சுக்கிரன் பெறக்கூடாது. அப்படி பெறும்போது சுக்கிரனுடைய காரக ஆதிபத்திய விஷயங்கள் முழுமையாக தடைபடும். அப்படி நிலையில் சுக்கிரதசை வரும்போது கண்டிப்பாக ஜாதகருக்கு எதிர்பாலினத்தவரால் பிரச்சனை போன்ற அமைப்புகளை இந்த ஜாதகர் அனுபவிப்பார். சரி, இந்த ஜாதகருக்கு சுக்கிரதசை எப்படி கெடுபலன் செஞ்சது அப்படிங்கிறத இந்த உதாரண வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்தது பதினேழு பதினாறு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு மூணு பிஎம்ங்கிற அளவில் பிறந்திருக்கார். விருச்சிக லக்னம், மீன ராசி, ரேவதி நட்சத்திரத்தில் அந்த ஜாதகர் பிறந்திருக்கார். லக்னத்துக்கு நான்காம் வீட்டில் கேது, ஐந்தாம் வீட்டில் சந்திரன் குரு, ஆறாம் வீட்டில் சனி, எட்டாம் வீட்டில் சூரியன் சுக்கிரன் செவ்வாய், ஒன்பதாம் வீட்டில் புதன், பத்தில் ராகு. இதுதான் இந்த ஜாதகத்தினுடைய கிரக அமைப்பு. இந்த ஜாதகர் புதன் திசையில் பிறந்து கரெக்டாக திருமணம் ஆகக்கூடிய வயதில் சுக்கிர திசை வருகிறது. லக்கணத்தை குரு பார்க்குற நல்ல ராசியில் குரு இருந்து லக்கணத்தை குரு பார்க்குற நல்ல ஒழுக்கமான ஜாதகர் தான். அதிலெல்லாம் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே சமயம் இவருக்கு சரியான திருமண வயதில் திருமண வயதில் வரும் சுக்கிர திசை இந்த ஜாதகருக்கு திருமணத்தை நடத்தி வைத்து அதன் மூலமான தாம்பத்திய அனு தாம்பத்தியத்தை அனுபவிக்க விடாமல் செய்தது. ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் ஆனது விவாகரத்தாயிருச்சு. ஏன் காரணம் என்ன? சுக்கிர திசை தான். அங்கே ஏழாம் அதிபதியும் அவரே, கலஸ்தர காரகனும் அவரே ஆகி விருச்சிக லக்னத்துக்கு ஆதிபத்திய கிரகமும் காரக கிரகமும் ஒருவரும் சுக்கிரனே ஆவார். மற்ற லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி வேற கிரகமாக இருப்பார், சுக்கிரன் தனி அமைப்பாக இருப்பார். அங்கே சுக்கிரன் கெட்டால் கூட ஏழாம் இடமும் ஏழாம் அதிபதியும் நன்றாக இருந்தால் திருமண வாழ்க்கை நீடிக்கும். விருச்சிக லக்னத்துக்கு அப்படி இல்லை. சுக்கிரனே கலஸ்தர ஸ்தானாதிபதியாகவும் பொது கலத்திரக்காரகனாகவும் வருகிறார். இவர் எட்டாம் வீட்டில் மறைவது மட்டுமல்லாமல் அங்கே செவ்வாயுடன் இணைவது தவறு. மேலும் சனியின் பார்வையை வாங்கியிருக்கிறார். அதாவது ஏழாம் இடம் கெட்டது, ஏழாம் அதிபதி கெட்டார், காரகன் சுக்கிரன் கெட்டார். அப்போ என்ன ஆகும்? தாம்பத்தியம் இல்லை. முதல் திருமணமே விவாகரத்தில் முடிந்ததாக அமைப்பாக கருத முடிந்துவிட்டது. ஏனென்று கேட்டால் இந்த ஜாதகருக்கு சுக்கிர தசை முடியும் வரையில் திருமணம் செய்திருக்க கூடாது.
ஏனென்றால் பதினொன்றாம் அதிபதி குருவின் பார்வையில் இருக்கிறார், பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்படி என்றால் இரண்டாவது திருமண அமை அமைப்பு இந்த ஜாதகருக்கு இருக்கிறது என்று அர்த்தம். அதை மேலோட்டமாக புரிந்து கொள்ளாமல் சும்மா அந்த பத்து பொருத்தம் பார்க்குற அட்டவணையை வச்சு பொருத்தம் பார்த்து திருமணம் செய்து வைத்து சுக்கிரன் என்ன தருவார்? முழுவதும் பலவீனமான சுக்கிரன் திருமண வாழ்க்கையை எப்படி தருவார், தாம்பத்தியத்தை எப்படி தருவார் என்ற அறிவு ஜோதிடருக்கு இருக்க வேண்டும். ஏன்னா சுக்கிரன் முழுசா எட்டுல போய் மறைஞ்சிடறாரு. சனி செவ்வாயினுடைய தொடர்பு வேற. இப்போ சுருக்கம் சுக்கிரன் முழுசா பங்கமாயிட்டார். கணவனால் நிம்மதி இல்லை, கணவனால் இன்பம் இல்லை, கணவனே கையிலாகாதவராக இருப்பார். இந்த மாதிரியான அமைப்புல தான் அந்த சுக்கிர பலவீனமான அமைப்பு. ஏன்னா ஏழாம் அதிபதி முழுசா கெட்டு போயிட்டார். கணவனை பற்றி நல்ல பலன் சொல்றதுக்கு இல்லை. கணவனால் கிடைக்கக்கூடிய தாம்பத்தியம் சிற்றின்பம் எதுவுமே இந்த ஜாதகருக்கு கிடைக்காது. நடக்கிறதோ சுக்கிர திசை. அந்த சுக்கிர திசை என்ன செய்யும்? சுக்கிரன் ஏதாவது தன்னுடைய எட்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி எட்டில் மறைவதால், அதாவது கலஸ்தரகாரன் மறைந்து விட்டார். கணவன் என்று சொல்லக்கூடியவன் அமர்ந்திருப்பார். ஆனால் கணவனால் வாழ்க்கையில் இன்பம் இல்லை. எனவே எந்த ஒரு ஜாதகத்திலும் சுக்கிரன் முழுமையாக கெடக்கூடாது. மூன்று ஆறு பதினொன்றில் நட்பு வல்லுநர் இருந்தால் கூட நல்ல பலன்களை செய்து விடுவார். ஆனால் எட்டாம் இடம் மூன்றாம் இடம் போன்ற அமைப்புகளில் சுக்கிரன் இருக்கும்போது கடுமையான கெடுபலன். எட்டாம் இடம் சுக்கிரனுக்கு முழு மறைவு ஸ்தானம். ஏனென்றால் ஆறு பன்னெண்டுல மற்ற கிரகங்கள் மறையும் போது சுக்கிரன் மட்டுமே மூணு எட்டில் மட்டும்தான் மறைவார். எட்டாம் இடத்தில் செவ்வாயுடன் இணைந்து சனியின் பார்வையில் இருக்கிற இந்த சுக்கிரன் இந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கையே கேள்விக்குறியாயிடுச்சு. திருமணம் செய்வது என்பது தாம்பத்தியத்திற்காக. தாம்பத்தியம் நடக்கலைன்னா திருமணம் என்ன செய்து என்ன பிரயோஜனம்? அந்த மாதிரியான அமைப்பு தான் இந்த ஜாதகருக்கு. சரி, கண்டி ஏழாம் சரி அப்படின்னா திருமணம் இந்த ஜாதகருக்கு ஏதாவது சன்னியாசி வாழ்க்கை தானா? அப்படியெல்லாம் இல்லை. பதினொன்றாம் இடம் வலுவாக இருக்கிறது. காம திரிகோண பாவகம். பதினொன்றாம் அதிபதி நன்றாக, இரண்டாவது திருமணத்தை குறிக்கக்கூடிய பதினொன்றாம் அதிபதி நன்றாக இருக்கார். இந்த ஜாதகருக்கு இரண்டாவது இரண்டாவது திருமணம் நடக்கும். இரண்டாவது திருமணத்தில் தான் இந்த ஜாதகருக்கு குழந்தை, புத்திரபாக்கியம், தாம்பத்தியம் போன்ற அமைப்புகள் கிடைக்கும். எனவே ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் முழுமையாக கெட்டு தசை நடத்தும் போது கண்டிப்பாக மன வாழ்க்கையில் பிரச்சனைகள், பிரிவுகள் ஏற்படும் என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு உதாரணம். இங்கே வந்து சுக்கிரன் வேற லக்கணமாக இருந்து ஏழாம் அதிபதி நல்லா இருந்தாலும் பிரச்சனை கூட திருமண வாழ்க்கை அப்படியே சென்று சென்று போயிடும். இங்கே வந்து சப்ஸ்டியூட்டே கிடையாது. ஏழாம் அதிபதி அவர் தான், கலஸ்தரக்காரகன் அவர் தான். அப்படி இருக்கும் நிலையில் முழுமையாக பாபத்துவம் அடைந்த ஒரு சுக்கிர தசையில் ஒரு பெண்ணிற்கோ ஒரு ஆணிற்கோ திருமணம் செய்து வைப்பது என்பது கண்டிப்பாக அது சரியான நிலை அல்ல. கண்ணா கணவர் இறப்பார் அல்லது கணவர் பிரிவார், கணவரால் பிரயோஜனம் இருக்காது, தாம்பத்தியம் முழுசாக நடைபெறாது. சுக்கிரன் தர வேண்டிய மன வாழ்க்கை, சிற்றின்பம் போன்றவை அந்த ஜாதகருக்கு கிடைக்காமல் செய்து விடுவார். அதுதான் அந்த ஜாதகத்தை நடந்திருக்கு. கணவன் தாலி கட்டிய கணவன் கணவனால் இந்த ஜாதகருக்கு எந்த விதமான பிரயோஜனம் இல்லாத காரணத்தினால் இந்த ஜாதகர் விவாகரத்தில் முடிந்து விட்டது. எனவே பாபத்துவ சுக்கிரதசை ஒருவருக்கு நடக்கும்போது கண்டிப்பாக மற்ற அமைப்புகளை சீர்தூக்கி பார்த்துத்தான் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்பது இதன் மூலம் நிரூபணமாகிறது. நன்றி, வணக்கம்.